ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் ஏழாவது நாளுங்க. ஸோ கொஞ்சமாக மண் கலவை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேக் இருக்குது. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா காயற்பித்தும் மண்ணும் கலந்த மாதிரியே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து அப்படியே போட்டுட்டு இது கூட வந்து உயிர் உரங்கள் வந்து மிக்ஸ் பண்ணலாங்க. இப்போதைக்கு உரம் அப்படிங்கிறது வந்துட்டு பெருசாக இல்லாததுனால மண்புழு உரம், அதாவது வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து போட்டு வச்சுருக்கு. அதை வந்து சலிச்சு அது ரெடி பண்ண முடியும் ரெடி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் இல்லாதனால இந்த மாதிரி வந்து சாண்ட்விச் மெத்தட் தான் நம்ம வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுறோம் இல்லையா. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து பேக்கில் வந்து கொஞ்சமாக மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு என்ன இந்த இதை கூட்டணும்னு வைங்களேன், அந்த இலையெல்லாம் வரும் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு சாண்ட்விச் மெத்தடில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் போட்டுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எப்படின்னு. ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு பாதி போட்டிருக்கேன்னா இதான் இந்த வாட்டி மண்கலவை வந்துட்டு தைப்பட்டத்தை பொறுத்தளவில் இனி இந்த வெயில் காலங்களில் மண்கலவையில் வந்துட்டு கம் இது நமக்கு காயற்பித்து வந்துட்டு அதிகமாக இருக்க மாதிரி பார்த்து பண்ணுங்க. ஏன் அப்படின்னா வெயில் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா. ஸோ கோயம்புத்தூர்லேயே சரியான வெயில் அப்படின்னா இன்னும் நல்லா வெயில் அடிக்கக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் காயற்பித்து மண்ணும் வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்குங்க. ஸோ காயற்பித்து வந்து கொஞ்சம் மண்ணை விட கொஞ்சம் அதிகமாக வந்து போட்டிருக்கு. கொஞ்சமாக அந்த வெயில்லாம் தாங்கணும் இல்லையா, அதுக்கு. ஸோ இதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒம்பதுக்கு ஒம்பது பேக் தான் யூஸ் பண்ணுறேன். பெரிய பேக் ஒன்றும் போடலை நான். இதுக்கு வந்துட்டு இந்த ஒரே ஒரு தக்காளி செடி, ஒரே ஒரு பீன்ஸு, ஒரே ஒரு அவரைக்காய், அதுக்கெல்லாம் வந்து போதுங்க இந்த பேகு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நிறைய செடி வச்சு நிறைய பெரிய பெரிய பேகுக்கு வந்துட்டு மண், அதுக்கு வந்துட்டு பாட்டிங் மிக்ஸு அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ சின்ன சின்னதாக போட்டோம்னு வைங்களேன், இதில் வந்துட்டு நீங்கள் காலிஃப்ளவர் வைக்கணும்னா கூட ஒரு காலிஃப்ளவர் இப்படி வச்சுக்கலாம். இதில் முள்ளங்கி கூட போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முள்ளங்கி கூட ஒரு நாலு முள்ளங்கி கிட்டே இந்த பேக்லேயே நம்ம போடலாம். ஸோ சின்ன சைஸ் பேக்கையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்கு எந்தெந்த சைஸ் வந்து போதும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ஸோ இப்போதைக்கு என்கிட்ட வந்துட்டு இந்த பேக் வந்து ஸ்டாக் இருக்கிறதுனால இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பாட்டிங் மிக்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா மண் கோகோபீட் வந்து ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு இது பஞ்சகாவியம் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் வந்துட்டு நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு ஒன் வீக் கிட்ட இந்த மாதிரி மூட்டை போட்டு ரெஸ்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த பேக் வந்துட்டு ரெடி தான், இந்த மண்கலவை வந்து ரெடி தான் நம்ம வந்து செடி வைக்கிறதுக்கு. இது கூட அப்படியே டேரெக்டாக உரம் யூஸ் பண்ணி நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இப்போ இந்த சாண்ட்விச் மெத்தடில் போட போகிறனால இதில் கொஞ்சம் குப்பைகள்லாம் நிறச்சிட்டு இந்த குப்பைகளுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மறுபடியும் அந்த உயிர் உரங்கள் நம்ம வந்து வர்மி கம்போஸ்ட்லேயே வந்து ஆக்டிவேட்டட் வர்மி கம்போஸ்ட் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒன்றும் கிடையாது. வர்மி கம்போஸ்ட் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த வெர்மி கம்போஸ்ட் போட்டுட்டு அது கூட வந்துட்டு இந்த மாதிரி பஞ்சகாவியமோ இல்லை பயோ ஃபர்டிலைசரோ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் வந்து அப்படியே ரெஸ்ட் பண்ண நிழல்ல வந்துட்டு அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லாவே வந்துட்டு வீரியம் ஜாஸ்தியாயிரும். அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணுறது தான் வந்து ஆக்டிவேட்டட் வெர்மி கம்போஸ்ட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதை வந்துட்டு நம்மளே பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட் காமிக்கிறேங்க. ஸோ இங்கே பாருங்கள், வெர்மி கம்போஸ்ட் நார்மலான மண்புழு உரம் என்கிட்ட வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதனால தான் இதை நான் யூஸ் பண்ணல. ஸோ இது கொஞ்சமாக போட்டுட்டு இது வந்து நல்ல மண்புழு உரம், உள்ளே வந்து முட்டைகள் இருக்கிற மாதிரியான உரமுங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுறது. இதுக்கு மேலே வந்துட்டு இலைத்தழை குப்பைகள், பேப்பரு, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டு, ஸோ நமக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஃபில் பண்ணிவிட்டு இது மேலே வந்துட்டு என்ன பண்ணணும், கொஞ்சமாக நல்லாவே ஃபில் பண்ணிவிட்டு அந்த வர்மி இந்த பஞ்சகாவியம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து லைட்டாக ஒரு அஞ்சு ட்ராப்குள்ளே வந்து ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு, ஸோ டேரெக்டாக ஊற்றலை அப்படின்னா கூட தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றிக்கலாங்க. ஒரு நிமிஷம், நான் வந்து இருக்கிற குப்பையை வந்து ஃபில் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு ஒரு அரை மக்கு தண்ணியில் ஒரு ஒரு முடிக்கு பஞ்சகாவியம் கலந்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ஊற்றி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து மண்கலவை போட்டு அப்படியே டம்ப் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து நாற்று போடுற டைமில் நம்ம வந்து இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், நாற்று வந்து வளர்ந்து செடி வந்து மாற்றி வைக்கிற டைமுக்கு வந்து இது சரியாக இருக்கும் இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸு. ஸோ நான் வந்து ஒன் வீக் முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி வர உயிரிரம், அதாவது இந்த பஞ்சகாவியம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சனால இப்போவே அப்படியே செடி மாற்றி வைக்கணுன்னா கூட அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இந்த பைனாப்பிள் இது கிடச்சிது. ஸோ இது வந்து நட்டு பார்த்துடலாம். இது வந்து ஆக்சுவலாக ஒன் இயர் வந்துட்டு நமக்கு டைம் ஆகும் இது வளர்கிறதுக்கு. இருந்தாலும் சும்மா ட்ரையல் தானே. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த கீழே வேர்லாம் வரும். இதை வந்துட்டு நம்ம மறுபடியும் செடியாக வச்சோன்னு வைங்களேன், சரியாக வந்து வேரல்கள் பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே நான் வந்து ஹோல்ட் பண்ணிட்டேன். இந்த வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பஞ்சகாவியம் நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் வைக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேங்க அதை. ஸோ நம்மளுடைய அவரை வந்து ஒழுங்காக காய் பிடிச்சிட்டு இருந்துச்சு இல்லையா, பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அஸ்வினி பூச்சி. இது வந்துட்டு ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அவரை வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அஸ்வினி பூச்சி இருக்க தாங்க செய்யும். ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம. இதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த நீம் ஆயில் தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும்.
அதாவது இப்படி நம்ம ஃபோர்ஸாக அடிக்கிறதுலேயே பாதி பூச்சி காணாமல் போயிடும். பாருங்க, அஸ்வினி பூச்சி இருக்குது, அதை சாப்பிட்றதுக்கு அந்த கருப்பு எறும்பு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பூக்கள் நிறைய பூச்சிகள் வந்து வரும். நமக்கு வந்து பார்க்கும்போது பெருசாக நிறைய பூச்சிகள் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அஸ்வினி பூச்சி மட்டும்தான் பூச்சி. அந்த அதை சாப்பிட்றதுக்கு அந்த எறும்பு தான் வந்து அந்த கருப்பு எறும்பு வந்து நமக்கு நல்லது செய்ய வந்த ஒரு எறும்பு தான். இப்படி தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் பண்ணணுங்க. இது வந்துட்டு நீம் ஆயில் மட்டும், நீம் ஆயில் போடுறவங்க நீம் ஆயில் போடலாம். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, நான் ஜாஸ்தி கலந்துருவேன் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னு வைங்களேன், வெறும் தண்ணி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு இப்படி ஃபோர்ஸாக அடிக்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா அது வந்து காணாமல் போயிடும். இப்படி ஃபோர்ஸாக அடிக்கணுங்க. ஸோ இது நீங்களும் மண் கலவையில் தயார் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ஜான்வரி முடியறதுக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு நம்ம தோட்டத்தை ரெடி பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ஈல்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்திருக்கு. Thank you.